பொக்கிஷமே என் பொக்கிஷமே, என் வாழ்வின் உன்னத பொக்கிஷமே. நற்கருணை ஆண்டவரே, என் வாழ்வின் அருமை பொக்கிஷமே. பொக்கிஷமே என் பொக்கிஷமே, என் வாழ்வின் உன்னத பொக்கிஷமே. நற்கருணை ஆண்டவரே, என் வாழ்வின் அருமை பொக்கிஷமே.
உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உம்மை ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன். வார்த்தை மனுவுரு எடுத்த பொக்கிஷமே, கல்வாரி பலியான அன்பின் பொக்கிஷமே. வார்த்தை மனுவுரு எடுத்த பொக்கிஷமே, கல்வாரி பலியான அன்பின் பொக்கிஷமே.
உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உம்மை ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன். பொக்கிஷமே என் பொக்கிஷமே, என் வாழ்வின் உன்னத பொக்கிஷமே. நற்கருணை ஆண்டவரே, என் வாழ்வின் அருமை பொக்கிஷமே. பாவிகளின் மீட்புக்காய் உழைத்த பொக்கிஷமே, தந்தையின் சித்தத்திற்காய் மரித்த பொக்கிஷமே. பாவிகளின் மீட்புக்காய் உழைத்த பொக்கிஷமே, தந்தையின் சித்தத்திற்காய் மரித்த பொக்கிஷமே.
உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உம்மை ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன். பொக்கிஷமே என் பொக்கிஷமே, என் வாழ்வின் உன்னத பொக்கிஷமே. நற்கருணை ஆண்டவரே, என் வாழ்வின் அருமை பொக்கிஷமே. அதிசயம் செய்திடும் அருளின் பொக்கிஷமே, ஆராதனைக்குரிய எங்கள் பொக்கிஷமே. அதிசயம் செய்திடும் அருளின் பொக்கிஷமே, ஆராதனைக்குரிய எங்கள் பொக்கிஷமே.
உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம்.
உம்மை ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன். பொக்கிஷமே என் பொக்கிஷமே, என் வாழ்வின் உன்னத பொக்கிஷமே. நற்கருணை ஆண்டவரே, என் வாழ்வின் அருமை பொக்கிஷமே.
உம்மை ஆராதனை செய்கிறோம். உம்மை ஆராதனை செய்கிறோம். உம்மை ஆராதனை செய்கிறோம். உம்மை ஆராதனை செய்கிறோம்.
செப்டம்பர் மாதம் 13ஆம் திகதி, பொதுக்காலம் 23ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை.
முதல் வாசகம். புனித சின்னப்பர் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறைவசனங்கள் 16-19 முடிய மற்றும் 22 முதல் 27 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நான் நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. இதை நானாக விரும்பிச் செய்தால் எனக்கு கைமாறு உண்டு. நானாக விரும்பாவிட்டாலும் இது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பாக இருக்கிறது. அப்படியானால் எனக்கு கைமாறு என்ன? உங்களுக்கு எச்செலவுமின்றி நற்செய்தியை அறிவிப்பதிலுள்ள மனநிறைவே அக்கைமாறு. நான் நற்செய்தி அறிவிப்போருக்குரிய உரிமையை கொஞ்சம் கூட பயன்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. நான் யாருக்கும் அடிமையாய் இல்லாதிருந்தும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லோருக்கும் அடிமையாக்கிக் கொண்டேன். யூதரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர யூதருக்கு யூதரை போலானேன். நான் திருச்சட்டத்திற்கு உட்படாதவனாயிருந்தும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர அச்சட்டத்திற்கு உட்பட்டவர் போலானேன். திருச்சட்டத்திற்கு உட்படாதவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர திருச்சட்டத்திற்கு உட்படாதவர் போலவும் ஆனேன். ஆனால் நானோ கடவுளின் சட்டத்திற்கு உட்படாதவன் அல்ல. ஏனெனில் நான் கிறிஸ்துவின் சட்டத்திற்கு உட்பட்டவன். வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவனானேன். எப்படியாவது ஒரு சிலரையேனும் மீட்கும்படி நான் எல்லோருக்கும் எல்லாமானேன். நற்செய்தியால் வரும் ஆசியில் பங்கு பெற வேண்டி நற்செய்திக்காக எல்லாவற்றையும் செய்கிறேன். பந்தயத்திடலில் ஓட வந்திருப்போர் பலர் ஓடினாலும் பரிசு பெறுபவர் ஒருவரே. இது உங்களுக்கு தெரியாதா? எனவே பரிசு பெறுவதற்காகவே நீங்களும் ஓடுங்கள். பந்தயத்தில் போட்டியிடுவோர் யாவரும் அழிவுறும் வெற்றி வாகை சூடுவதற்காக தன்னடக்க பயிற்சிகளில் ஈடுபடுவர். நாமோ அழிவற்ற வெற்றி வாகை சூடுவதற்காக இப்படி செய்கிறோம். நான் குறிக்கோள் இன்றி ஓடுபவரைப் போல ஓடமாட்டேன். காற்றை குத்துபவரைப் போல குத்துச்சண்டை இடமாட்டேன்.
பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்கிற நானே தகுதியற்றவனாக மாறிவிடாதவாறு என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, வசனங்கள் 39-42 வரை. அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவார்கள் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்லர். ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் காலை முதல் மாலை வரை பல்வேறுபட்ட செயல்களை செய்கிறோம். இச்செயல்களில் மிக சில செயல்பாடுகள் மட்டுமே புற கட்டுப்பாடுகள் இல்லாமல் நம் மகிழ்ச்சிக்காக நாம் செய்யும் செயல்பாடுகளாக இருக்கின்றன. மற்றபடி பல செயல்களை நாம் விரும்புகின்றோமோ இல்லையோ, சமூகத்தில் இணக்கமாக வாழும் பொருட்டும் சமூகத்தில் உயரும் பொருட்டும் செய்ய வேண்டியிருக்கிறது. இவற்றையே நாம் கடமைகள் என்கிறோம். இக்கடமைகள் நம் குடும்ப உறுப்பினர்கள் மட்டில் நாம் செய்யக்கூடிய கடமைகளாக இருக்கலாம். குடும்பத்திற்கு வெளியே உள்ள நபர்கள் மட்டில், சமூகத்தின் மட்டில் நாம் செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட கடமைகளை நாம் இரண்டு விதமான மனநிலைகளோடு செய்யலாம். ஒன்று, இக்கடமைகளை நாம் செய்கின்ற போது மற்றவர்களிடமிருந்து ஏதாவது பிரதிபலன் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு செய்வது. இந்த பிரதிபலன் பணமாகவோ பாராட்டாகவோ சமூக அங்கீகாரமாகவோ நன்றியுணர்வாகவோ இருக்கலாம்.
இரண்டு, எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் செய்கின்ற கடமைகளை நேர்த்தியாக செய்து அவ்வாறு நேர்த்தியாக செய்வதிலேயே ஒருவித மன திருப்தியை அனுபவிப்பது. இந்த இரு மனநிலைகளில் இரண்டாவது மனநிலையே நம் கடமைகள் மட்டில் நாம் கொள்ள வேண்டிய சரியான அணுகுமுறை, மனநிலை என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் நமக்கு கற்றுத்தருகின்றார். நற்செய்தி அறிவிப்பது தன் மீது சுமத்தப்பட்ட பொறுப்பாக இருக்கிறது என்பதை பவுல் சுட்டிக்காட்டி, அதற்கான கைமாறு, அதாவது பிரதிபலன், மற்றவர்கள் தருகின்ற அங்கீகாரமோ பாராட்டோ அல்ல, மாறாக எச்செலவுமின்றி நற்செய்தி அறிவிப்பதில் உள்ள மனநிறைவே அக்கைமாறு என்கிறார். முகலாய அரசர்களில் ஒருவர் ஹுமாயூன். ஒரு முறை இவருக்கு சிறிய ஆபத்து ஒன்று நேர்ந்த போது அவரிடம் வேலை பார்த்த தொழிலாளி அவரை அதிர்ஷ்டவசமாக அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றினார். இந்த தொழிலாளியின் வேலை அரசவையில் வேலை பார்த்த மற்றும் அரண்மனைக்கு வந்த பல்வேறு நபர்கள் தண்ணீர் அருந்தும் பொருட்டு ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த பாத்திரங்களை குடிநீரால் நிரப்புவது. தன்னை காப்பாற்றிய அத்தொழிலாளியிடம் ஹுமாயூன், உனக்கு ஏதாவது பதவி உயர்வு வேண்டுமா என்று கேட்க, அந்த தொழிலாளி, வேண்டாம் அரசே, மக்களின் தாகம் தீர்க்கக்கூடிய இந்த பணியே உயர்வான பணி என்று எண்ணுகின்றேன், எனவே இதையே செய்ய விரும்புகின்றேன் என்று பதில் தந்தாராம். அன்புக்குரியவர்களே, நம் செயல்பாடுகளையும் கடமைகளையும் மற்றவர்களிடமிருந்து ஏதாவது கிடைக்காதா என்று பிரதிபலனை மனதில் வைத்து அமைத்துக் கொள்ளும் போது, அவை கிடைக்காத போது வருத்தப்பட ஆரம்பிப்போம், எரிச்சல் பட ஆரம்பிப்போம், கோபப்பட ஆரம்பிப்போம், மற்றவர்களை குறை சொல்ல ஆரம்பிப்போம். சுருக்கமாக சொல்ல போனால் நம் மன நிம்மதியை இழப்பதோடு உறவுகளையும் பாழ்படுத்திக் கொள்ள ஆரம்பிப்போம். நம் செயல்பாடுகளுக்கும் கடமைகளுக்கும் பிரதிபலனாக அங்கீகாரமும் பாராட்டும் புகழும் வருவது தவறல்ல. ஆனால் அவற்றை தேடி ஓடுவதும் அவற்றை நம் மகிழ்ச்சியின் ஊற்றாக பார்ப்பதும் தான் தவறு என்கிற செய்தியை இங்கு தரப்படுகிறது. நாம் செய்கின்ற செயல்களை ஈடுபாட்டோடும் அர்ப்பண உணர்வோடும் விழிப்புணர்வோடும் செய்ய ஆரம்பிக்கும் போது செய்கின்ற செயல்களை நேர்த்தியாக செய்வோம். அவற்றிலேயே மன நிறைவை அனுபவிக்க ஆரம்பிப்போம். இத்தகைய மன நிறைவு நம் வாழ்விற்குள் வந்துவிட்டது என்றால் நம் செயல்களுக்கு கிடைக்கும் பிரதிபலன் எதுவாக இருந்தாலும் அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காத மனநிலை தானாகவே நம் வாழ்விற்குள் வந்துவிடும். அன்டோனியோ பாண்டரஸ் என்பவர் சொல்லுகின்றார், எதிர்பார்ப்புகளே எல்லா கசப்பு உணர்வுகளின் பிறப்பிடம். Expectation is the mother of all frustration.
ஜெபம். இறைவா, எம் கடமைகளை சரியான விதத்தில் சரியான மனநிலையோடு செய்ய வரம் தாரும். ஆமென்.
செய்யுங்கள் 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 செய்யுங்கள். பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டுமென விரும்புவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் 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 செய்யுங்கள். பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டுமென விரும்புவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் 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 செய்யுங்கள். பிற குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்குள் ஆக மாட்டீர்கள்.
ஆக மாட்டீர்கள், ஆக மாட்டீர்கள், தீர்ப்புக்குள் நீங்கள் ஆக மாட்டீர்கள்.
பிற குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்குள் ஆக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பை நீங்களே பெறுவீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பை நீங்களே பெறுவீர்கள். எந்த அளவையால் நீங்கள் அளப்பீர்களோ அந்த அளவே உங்களுக்கும் அளக்கப்படும்.
அளக்கப்படும், அளக்கப்படும், அந்த அளவே உங்களுக்கும் அளக்கப்படும்.
பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டுமென விரும்புவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் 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 செய்யுங்கள். உங்கள் கண்ணில் உள்ள கட்டையை பார்க்காமல் பிறர் கண்ணில் உள்ள துரும்பை பார்ப்பது ஏன்?
பார்ப்பது ஏன், பார்ப்பது ஏன், கண்ணிலுள்ள துரும்பை பார்ப்பது ஏன்?
உங்கள் கண்ணில் உள்ள கட்டையை பார்க்காமல் பிறர் கண்ணில் உள்ள துரும்பை பார்ப்பது ஏன்? உங்கள் கண்ணில் உள்ள துரும்பை எடுத்து எறியுங்கள். உங்கள் கண்ணில் உள்ள துரும்பை எடுத்து எறியுங்கள். பின் சகோதரர் கண்ணில் உள்ள துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும்.
கண் தெரியும், கண் தெரியும், உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும்.
பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டுமென விரும்புவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், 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 செய்யுங்கள். உன் சகோதரனை நீ பகைக்காதே, உன் சகோதரனை புறங்கூறாதே.
கூறாதே, புறம் கூறாதே, உன் சகோதரனை புறம் கூறாதே.
உன் சகோதரனை நீ பகைக்காதே, உன் சகோதரனை புறங்கூறாதே. பழிக்கு பழி என உன் உள்ளத்தில் காழ்ப்பு கொள்ளாதே. பழிக்கு பழி என உன் உள்ளத்தில் காழ்ப்பு கொள்ளாதே. நீ உன் மீது அன்பு கூறுவது போல் உன் அடுத்தவரையும் அன்பு செய்திடுவீ.
செய்திடுவே, அன்பு செய்திடுவே, அடுத்தவரையும் அன்பு செய்திடுவே.
பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டுமென விரும்புவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், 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 செய்யுங்கள்.